வணக்கம் நண்பர்களே, ஹெர்பு ஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அந்த காலத்தில் கோயில் பூஜைகளில் இருந்து கை வைத்தியம் வரைக்கும் எல்லாத்துக்குமே வெற்றிலையை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்மளால் நம்ப முடியாத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள்லாம் வெற்றிலையில் மறைஞ்சு இருக்குங்க. ஸோ அப்படி வெற்றிலையில் இருக்கக்கூடிய முக்கியமான மருத்துவ அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெற்றிலை போடுவீங்க அப்படிங்கிறதையும், யாரோட வீட்டில் எல்லாம் ரொம்பவே பச்சை பசேல்னு செழிப்பாக இருக்கக்கூடிய வெற்றிலை கொடியை வளர்த்துட்டு வரீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய அம்சமான மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா கொஞ்சம் தெளிவாகவே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ அந்த வகையில் நாம் வந்து இந்த வெற்றிலையை ஆறு மாதம் முழுமையடைந்த குழந்தைகளில் இருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கை வைத்தியத்துக்கு பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு வெற்றிலையில் பல அற்புதமான மருத்துவ தன்மைகள் நிறைஞ்சிருக்கு. ஸோ சின்ன குழந்தைகளுக்கு சளி, இருமல் போன்ற தொந்தரவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் நாள்பட்ட சளி வந்து நெஞ்சில் உறைஞ்சி இருக்கிற அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு கொழுந்து வெத்தலையாக எடுத்துட்டு அந்த வெத்தலை முழுக்க நல்லெண்ணெயை தடவி நெருப்புல வாட்டி கை பொறுக்கிற சூட்டில் குழந்தையோட நெஞ்சில் ஒத்தலம் கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த இலையை அப்படியே வச்சிருங்க. நெஞ்சில் கோர்த்திருக்கிற சளி ஒட்டு மொத்தமாக இலகி மலம் வழியாக வெளியேறிடும். குழந்தைகளுக்கு சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தாங்க வெற்றிலை. அதுபோல் அதிக நாள்பட்ட வறட்டு இருமலால் கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு வெத்தலை, அது கூடவே ஒரு மிளகு சேர்த்து நல்லா இடித்து அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி வெறும் பத்து எம்எல் அளவுக்கு உள்ளுக்குள்ளே கொடுத்தாலே போதுங்க. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இருமல் உடனே தணியும். ஸோ குழந்தைகளுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் உடனே கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் வெற்றிலை. அதுபோல தான் குழந்தைகளுக்கு அடிக்கடி வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை மந்தம், வயிற்று பொறுமல், பசியின்மை. ஸோ இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க வெற்றிலையை கசக்கி சாறு பிழிஞ்சி அந்த சாறை வெறும் அஞ்சு எம்எல் அளவுக்கு மட்டும் உள்ளுக்குள்ளே கொடுத்தாலே போதுங்க.
ரொம்ப நல்லா பசியை தூண்டிவிடும். குழந்தைகள் மூணு நேரத்துக்கும் அருமையாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மந்தத்தன்மையும் நீங்கி உடலுக்கும் மனசுக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை குழந்தைகளுக்கு உண்டாக்கி கொடுக்கும். அது போல தான் குழந்தை பிரசவித்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்கள் சிலருக்கு சில டைமில் தாய்ப்பால் சுரப்பு குறைஞ்சு போயிடும். ஸோ அது போல் தாய்ப்பால் சுரப்பு குறைவாக இருக்கிற தாய்மார்கள் வெற்றிலையை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது தாய்ப்பால் சுரப்பாக அதிகரிக்க வைக்கும். அது போல தான் சில டைமில் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் வந்து நெஞ்சில் கட்டிக்கிட்டு வீக்கத்தையும் வலியவும் உண்டாக்கும். ஸோ அது போல் வீக்கமும் வலியும் வர்ற டைமில் வெற்றிலையை நெருப்பில் வாட்டி இளஞ்சூடாக இருக்கும் பொழுது மார்பகத்தில் வச்சு ஒத்தலம் கொடுக்கும் பொழுது வலியும் வீக்கமும் உடனே குறைஞ்சிரும். ஸோ மார்பகத்தில் கட்டி இருக்கிற வலிக்கும் வீக்கத்துக்கும் கை மேல் பலன் கொடுக்கக்கூடியது வெற்றிலை. உங்களுக்கு எப்பவாவது இது போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் இந்த வெற்றிலையில் அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சி இருக்குது. ஸோ டெய்லியும் நீங்கள் வந்து ஒரு வெற்றிலையை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே நம்ம உடலுக்கு தேவையான அளவு கால்சியம் சத்து கிடைக்கும். அதனால் எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைச்சி எலும்புகள் ரொம்பவே உறுதியாகும். சிலருக்கு கீழ் வாதம் மற்றும் முழங்கால் மூட்டில் அடிக்கடி வலி உண்டாகும். ஸோ அது போல் முழங்கால் மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க ஒரு வெத்தலையை எடுத்து அது முழுக்க நல்லெண்ணெயை தடவி நெருப்பில் வாட்டி அந்த வெத்தலையை இளஞ்சூடாக இருக்கும் பொழுது எந்த மூட்டில் வலி இருக்கோ அந்த மூட்டில் வைக்கும் பொழுது மூட்டு வலி ரெண்டு மூணு நாள்லையே கம்ப்ளீட்டாக குணமாகிரும் நண்பர்களே. அதுபோல் வெத்தலையை நல்லா மையாக அரைச்சி அது கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து மூட்டு வலிக்கு பத்து போட்டுட்டு வரும் பொழுதும் மூட்டு வலிக்கான நிவாரணம் உடனே கிடைச்சிரும். வெத்தலையை அரைச்சி சாறு பிழிஞ்சி அந்த சாறை தலையில் பத்து போட்டுட்டு வரும் பொழுது நாள்பட்ட தலைவலியால் கஷ்டப்படுறவங்களுக்கான சொல்யூஷன் நிமிஷத்தில் கிடைச்சிரும் நண்பர்களே. ஸோ தலைவலி அப்படின்னு நீங்கள் மனசை போட்டு வருத்தவே வருத்தாதீங்க. ஒரு வெத்தலையை எடுங்க, அதை நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சி சாறை மட்டும் தலையில் தடவுங்க, அதாவது உங்களோட நெத்தியில் தடவுங்க. பத்தே நிமிஷத்தில் உங்களோட தலைவலி பறந்து போயிருங்க. அது போல தான் வெத்தலையை நெருப்பில் வாட்டி அதை வந்து உங்கள் உடம்புல நாள்பட்ட கட்டிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது மேலே வச்சு கட்டிட்டு வரும் பொழுது கட்டிகள் ரொம்ப சீக்கிரத்திலேயே குறைஞ்சி போயிடும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரெண்டு மூணு நாள்லையே உங்களோட கட்டி குறையிறத நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம். அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க ரெண்டு மூணு வெத்தலையை எடுத்து அதை சின்ன சின்னதாக பிச்சு தண்ணியில் போட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் அந்த ஊறின தண்ணியை நீங்கள் குடித்தாலே போதும், மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, மந்தம், புளிச்ச ஏப்பம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தரமான சொல்யூஷன் கிடைச்சிருங்க. அதுபோல் இந்த வெற்றிலையில் அதிக அளவில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. ஸோ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் மூணு வெத்தலையை இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும் பொழுது நம்மளோட உடலில் மெட்டபாலிசத்தை தூண்டிவிட்டு உடலில் சேர்ந்துருக்கிற கெட்ட கொழுப்புகள், அதுக்கப்புறம் அளவுக்கு அதிகமாக சேர்ந்துருக்கக்கூடிய கலோரிஸ் எல்லாத்தையுமே பேர்ன் பண்ணி ரொம்ப சீக்கிரத்தில் உடல் எடையை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான வழியில் குறைக்க ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து பதினஞ்சு நாளுக்கு இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட உடல் எடை குறைஞ்சிருக்கிறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நண்பர்களே. அது போல தான் வெற்றிலையில் வீரியமிக்க நோய் எதிர்ப்பு திறனான சார்விக்கால் அப்படிங்கிற ஒரு வகையான பீனேல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து டெய்லியும் வெற்றிலையை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடலில் ரொம்பவே வீரியமிக்க நோய் எதிர்ப்பு திறன் உண்டாகும். நம்மளோட உடலில் நோய் எதிர்ப்பு திறன் ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது தான் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியாக்கள் எல்லாமே நம்மளோட உடலை தாக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு டைம் இந்த வெத்தலையை வெறுமனே வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். இல்லைன்னா டெய்லியுமே நீங்கள் வந்து லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வெத்தலையை சாப்பிட்டுட்டு வரலாம். அதுபோல் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடலில் நோய் எதிர்ப்பு திறன் ரொம்பவே வலுவாகும். டெய்லியும் காலையில் ஒரே ஒரு வெத்தலையை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சுகர் லெவல் நிச்சயமாக கண்ட்ரோல் ஆகும். ஸோ நீரிழிவு நோயாளிகள் டெய்லியும் மருந்து மாத்திரை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு ஒரு கொழுந்து வெத்தலையை டெய்லியும் வாயில போட்டு மென்று பாருங்க நண்பர்களே. உங்களுக்கு ஆயுசுக்கும் ரத்தத்தில் சுகர் லெவல் உயர்வு அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது. அது போல தான் ஆண்மை குறைபாடுக்கான அற்புதமான ஒரு மேஜிக்கல் மருந்து தான் இந்த வெத்தலை. வெத்தலையை நீங்கள் சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களோட உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆண்மை குறைபாடுக்கு மிக மிக முக்கியமான காரணம் விரைப்புத்தன்மை தான். ஸோ விரைப்பின்மை அப்படின்னு வந்துட்டாலே நிச்சயமாக ஆண்கள் துவண்டு போயிடுவாங்க.
அவங்க வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெத்தலையை வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ஆண்களோட பிறப்புறுப்புக்கு தேவையான இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்புத்தன்மை பிரச்சனையும் நீங்கி ஆண்மை பெருக்கெடுக்கும் நண்பர்களே. ஸோ ஆண்மை குறைபாடு பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க ஒரே ஒரு முறை வெத்தலையை வாயில போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கான பலன் கை மேலே கிடைக்கும் நண்பர்களே. அதுபோல் நம்மளோட வாயில பாக்டீரியாக்கள் அதிகமாகிருச்சு அப்படின்னா வாயிலிருந்து துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலுக்குள்ளேயும் பாக்டீரியாக்கள் அதிகமாக இருந்தாலும் அதோட வெளிப்பாடாகவும் வாய் துர்நாற்றம் வீசும். ஸோ வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து மூணு நாளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல வெற்றிலையை வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வாயில இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிஞ்சு வாய் துர்நாற்றம் நீங்கி வாய்க்கும் உடலுக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் நண்பர்களே. அது போல தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல் போன்ற சுவாச கோளாறுகளை குணமாக்க நீங்கள் தாராளமாக வெற்றிலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா இனி மழைக்காலம் வரப்போது, அடிக்கடி எல்லாருக்குமே சுவாச சம்பந்தமான சளி, இருமல், காய்ச்சல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் தாராளமாக வெற்றிலையை பயன்படுத்துங்க, கை மேலே பலன் கிடைக்கும் நண்பர்களே. யாரோட வீட்டில எல்லாம் வெற்றிலை கொடி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோ பதிவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.